மேரேஜ் ஆகாத பெண்கள், கல்யாணம் ஆகாத பெண்கள், அப்போ அந்த பெண்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அவங்களுடைய ஹேண்ட்பேக் வச்சுருப்பாங்க, அவங்கள்ட்ட பேக் வச்சுருப்பாங்க, மொபைல் கையில் வச்சுருப்பாங்க. அந்த மொபைல்லையும் சரி ஹேண்ட்பேக்லேயும் சரி செவ்வாய் செவ்வாய் அங்காரவன், செவ்வாய் அங்காரவன் முருகன் படம், முருகன் இப்போ தண்டாயுதபாணி, பழனிமலை தண்டாயுதபாணி, இவங்களுடைய ஃபோட்டோவை நீங்கள் நீங்கள் வந்து எப்படின்னா வாட்ஸ்அப்பில் டவுன்லோடு பண்ணுங்கள். இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் செவ்வாய் அப்படின்னு சொல்லி நீங்கள் டவுன்லோடு பண்ணிங்கன்னா செவ்வாய் பகவான் வருவார். ஒம்பது நவக்கிரகத்தில் செவ்வாய் பகவான் வருவார், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ அந்த செவ்வாய் பகவான் வந்து நீங்கள் செட்டில் டவுன்லோடு பண்ணிங்கன்னா செவ்வாய் வருவார். அடுத்து முருகனை டவுன்லோடு பண்ணிங்க. இந்த ரெண்டையும் இணைச்ச மாதிரி செவ்வாய் முருகனே டவுன்லோடு பண்ணி நீங்கள் எடுத்துருங்க. நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம். செவ்வாயும் முருகனும் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து கல்யாணம் சீக்கிரம் ஆகணும், மேரேஜ் ஆகணும். உங்களை ஒரு வந்து ஒரு வரன் பார்க்குறாரு, ஒரு மாப்பிள்ளை வந்து பார்த்து போகிறாரு, அந்த மாப்பிள்ளைக்கு உங்களை பிடிக்கணும், புரியுதுங்களா? அப்போ உங்கள் மா வரக்கூடிய மாப்பிள்ளைக்கு வரக்கூடிய வரன் வந்து உங்களுக்கு உடனே செட் ஆகணும் அப்படின்னா, அதாவது வந்து அங்காரவன் செவ்வாய் பகவான் முருகப்பெருமான் முருகப்பெருமான் பழனி தண்டாயுதபாணி, அப்போ அந்தனுடைய அதனுடைய ஃபோட்டோவை நீங்கள் டவுன்லோடு பண்ணி வைங்க. நெட்டில் டவுன்லோடு பண்ணி நீங்கள் சிராட்ஸுக்கு நீங்கள் சிராட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அதை அப்படியே எடுத்து வச்சுட்டு உங்கள் ஆன் பேக்கில் வச்சுக்கலாம். உங்கள் மொபைல் கவரில் பின்னாடி தெரிகிற மாதிரி வச்சுக்கணும். அது செவ்வாய், அதான் அதாவது செவ்வாய் பகவான் முருகப்பெருமான், செவ்வாய்க்கு அது முருகன். அப்போ இந்த செவ்வாய் ஏன் நான் இவ்வளோ விளக்கம் சொல்கிறேன்னா, செவ்வாய்ங்கிற ஒரு மங்களகாரகன். பொண்ணுக்கு வந்து செவ்வாய் தாங்க மங்களகாரகன். கல்யாணத்தை கொடுக்குறவர், கல்யாணத்தை முடிச்சு வைக்கிறவர் எல்லாமே பெண்களுக்கு வந்து செவ்வாய் தான். என்னங்க, ஆண்களுக்கு சுக்கிரன். அப்போ பெண்களுக்கு செவ்வாய் மங்களகாரகன். ஒரு கல்யாணம் கா கல்யாணம் செய்கிறோம், அதுக்கு வந்து செவ்வாய் தான் வேணும். அவங்க சாதத்தில் செவ்வாய் வளர்த்துருக்கணும். அது அவங்க சாதத்தில் செவ்வாய் வீக்காக கூட இருக்கலாம். அப்போ லேட்டாக மேரேஜ் அவங்களுக்கு ஆகிட்டுருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இதே பாருங்கள், அந்த செவ்வாய் வீக்காக இருக்கிறவங்களுக்கு செவ்வாயும் செவ்வாயோட படமும் முருகன் படமும் நீங்கள் மொபைலில் பின்னாடி கவரில் மற்றவங்களுக்கு தெரிகிற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. மொபைலை எடுத்திங்கன்னா மற்றவங்களுக்கு தெரியுமில்லவா, செவ்வாயும் முருகனும் பேக்கில் வச்சுக்கலாம். இப்போ இந்த செவ்வாயும் முருகனும் நீங்கள் பேக்கில் வச்சுருக்கும்போது மங்களகாரகன் செவ்வாய், உங்களுக்கு கணவரை கொண்டாந்து கொடுக்குறவரே அந்த செவ்வாய் தான். அப்படி வந்து நீங்கள் அந்த அதனுடைய ஹேண்ட்பேக்லையும் உங்கள் மொபைல் கவர்லேயும் செவ்வாயும் முருகனையும் நீங்கள் போட்டால் வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வரன் டக்குன்னு அமையும், எந்த மாற்றம் கிடையாது. இது இன்னொரு என்ன சொல்கிறேன்னா, அந்த அங்காரவன் செவ்வாயும் அந்த முருகனை நீங்கள் வச்சுதான் தேவையில்லாத நபர் உங்களை வந்து வாட்ச் பண்ணுறது, தேவையில்லாத ஒரு ஒரு மற்றவங்களும் வந்து ஒரு காதல் நட்பு சொல்கிறது அந்த மாதிரி இதெல்லாம் அவங்க வரமாட்டாங்க, புரியுதுங்களா? முருகன் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வரனா நல்ல அமைப்பாக கண்டிப்பாக அதை செய்வார். அதை நீங்கள் மறக்கக்கூடாது.
அதாவது மங்களகாரகன் செவ்வாய். செவ்வாய் உங்கள் லக்கணத்தில் வீக்காக இருந்தாலும் நான் சொல்கிறத நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதாவது செவ்வாயும் முருகனும், செவ்வாய் அங்காரகன், ஒம்பது நவக்கிரகத்தில் செவ்வாய் பகவான். நீங்கள் இப்போ உங்களுக்கு நெட்டில் டவுன்லோட் பண்ணிங்கனாலும் வந்துடும். அந்த செவ்வாயும் அந்த முருகனும் சேர்ந்த படத்தை எடுத்து நீங்கள் மொபைல் கவரில் வச்சுக்கலாம், ஆன்பேக்கில் வச்சுக்கலாம். நீங்கள் எந்த ஊர் எங்கே, இன்றைக்கெல்லாம் பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ணாங்க, வெளியூர் இருக்கிறாங்க, வெளியில் வர்றாங்க, அவங்களே தனிப்பட்ட முறையில் வர்றாங்க போகிறாங்க அப்படின்னா செவ்வாயும் அந்த முருகப்பெருமானை நீங்கள் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு காவல். என்னங்க, உங்களுக்கு எந்த ஒரு உங்களோட ஒரு கெட்ட சக்தி, தீய சக்தி, வேறு ஆண்கள் வேற கெ தவறான பார்வையில் பார்க்குறதோ அதெல்லாம் எல்லாமே அங்கே கட்டாயிரும். நீங்கள் இதை வந்து வாட்ச் பண்ணி பாருங்கள் பெண்கள் எல்லாமே. ஆனால் அந்த செவ்வாயும் அங்காரம் வைக்கும்போது உங்களுக்கு கல்யாணம் சீக்கிரமாக கூடி வரும். சில பேரில் சில பெண்களை பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது வயசு, முப்பது வயசு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலு இதெல்லாம் பார்த்துக்கிறேன் சாதகத்தில். மேரேஜ் ஆகாமல் ரொம்ப தவிக்கிறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த பிள்ளைகளை விட பேரண்ட்ஸ் தான் என் பிள்ளைகளுக்கு நல்ல கல்யாணம், நல்ல மாப்பிள்ளை அமையணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பில் அவங்க கேட்குறாங்க. அதாவது செவ்வாயும் அங்காரவன் பழனிமலை உள்ள தண்டாயுதபாணி படத்தையும் அந்த செவ்வாயும் நீங்கள் ஆண்பேக்கிலையும் மொபைல் கவரில் பின்னாடி தெரிகிற மாதிரி வச்சு பாருங்கள். உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும், பக்கத்துணையாக இருப்பார் அவர் முருகப்பெருமான் செவ்வாயும். ஆனால் உங்களுக்கு வர நல்ல முறையில் முடியும். வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ணா பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தேழு பத்து எழுபத்தி நாலு.